இறை நம்பிக்கையிலும் அருள் வாழ்விலும் சிறந்து விளங்கிய அந்தோனியார் கீழ்ப்படிந்து வாழ்ந்தவர். அந்தோனியார் செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளம். ஒரு நாள் அவருடைய அதிபரால் இனிமேல் நீ எந்த அற்புதங்களையும் செய்யக்கூடாது என்றும் அவர் கண்டிக்கப்படுகிறார். ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய கட்டிடத்திலிருந்து கீழே விழும் மனிதரை மக்கள் பார்க்கிறார்கள். சத்தம் போட்டு கதறி அழுகிறார்கள். இந்த மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்று அந்தோனியாரிடம் சொல்கின்றார்கள். அந்தோனியார் சொல்வார், நான் என் அதிபரிடம் கேட்டுவிட்டுதான் இதை செய்வதா இல்லையா என்று சொல்வேன் என்றும் கூறுகின்றார். பின்பு அதிபர் இந்த அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று அனுமதி கொடுக்கிறார். பின்பு அதிபரிடம் கேட்ட பின்புதான் அவரை பத்திரமாக கீழே விழக்கூடிய மனிதனை கீழே இறக்கினார் அந்தோனியார். கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் அற்புதங்களும் அதிசயங்களும் நம்மாலும் செய்ய முடியும் என்றும் புனித அந்தோனியார் நமக்கு கற்றுத்தருகின்றார்.